இரண்டாயிரத்தி ஒன்பது ஜூன் மாதத்திலேயே படுகொலையின் உச்சம் தொடங்கிவிட்டது. புலி பதுங்குவது பாய்ச்சலுக்கென்று நம்பியிருந்தோம். உலக நாடுகள் இருபத்தி ஏழுக்கும் மேற்பட்ட நாடுகள் கைகோர்த்து நிற்கின்றன. எத்தனை நாடுகள் களத்தினில் இருந்திருந்தாலும் புலிகளின் போர்ப்படை வெற்றி பெறும் என்ற நம்பிக்கையில் இருந்தோம். ஆனால் ஜூன் மாதத்திற்கு முன்பே புலிகளுக்கு ஆயுதங்கள் தாங்கி வந்த ஐந்து கப்பல்கள் வங்கக்கடலில் வைத்து தகர்க்கப்பட்டது. அம்மையார் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் அவர்கள் புலிகளுக்கு எதிராகவே சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வந்தவராக இருந்த போதிலும் கூட அவர்கள் இதையெல்லாம் கண்டு கொள்ளவில்லை. தேசிய தலைவரே சொன்னார், அவர்கள் நம்மை நெருக்குவார்கள் என்றார்கள். ஆனால் அம்மையார் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் எங்களுக்கு வரவேண்டியவைகள் யாதும் தடையின்றி வந்தன என்று தேசிய தலைவர் குறிப்பிட்டார். தாமே அழிந்தாலும், புலிகளுடைய கடைசி ஒரு புலி அழிந்தாலும் அப்பாவி சிங்கள மக்களை கைவைக்க கூடாது, அப்பாவி சிங்கள பெண்கள் குழந்தைகள் மீது நாம் தாக்கிவிடக் கூடாது என்ற போர் அறத்தில் வழுவாது நின்று போர் செய்ததால் நாம் நிறைய பின்னடைவுகளை சந்திக்க வேண்டியிருந்தது. ஆஹ் தோழர் திருமாவளவன் அவர்களுக்கு புலிகளின் தலைமையில் இருந்து அழைப்பு விடுக்கப்படுகிறது. ஏதாவது செய்யுங்கள், நாங்கள் ஏதும் செய்ய முடியாத ஒரு கையேறு நிலையில் இருக்கின்றோம், இறுதி நிலையை நெருங்கிக் கொண்டிருக்கிறோம். இன்று இருக்கும் உங்களோடு பேசுபவர்கள் நாளை பேச முடியாமல் போகலாம், ஏதாவது செய்யுங்கள் என்று அங்கே அழைப்பு விடுத்து கூறிய போது உண்மையிலேயே தோழர் திருமாவளவன் அவர்களால் அதை தாங்கிக் கொண்டு இருக்க முடியவில்லை. வணக்கம். டிஎன் மீடியா பொறுப்பாளர்களுக்கும் பணியாளர்களுக்கும் நேயர்களுக்கும் மையந்தழுவி வாழ்கின்ற தமிழ் உறவுகளுக்கும் எனது வணக்கத்தை உரித்தாக்குகின்றேன்.
மே பதினெட்டு படுகொலை நாளை, அந்த நாளை பற்றிய தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்குங்க.
இரண்டாயிரத்தி ஒன்பது ஜூன் மாதத்திலேயே படுகொலையின் உச்சம் தொடங்கிவிட்டது. புலி பதுங்குவது பாய்ச்சலுக்கென்று நம்பியிருந்தோம் நம்பியிருந்தோம். ஆனால் அக்காலகட்டங்களில் நடந்தது அனைத்தும் வேறு.
நாம் கற்பனையிலும் சிந்தித்து பார்க்க முடியாத ஒரு பெரும் துரோகம் எட்டு திக்கிலிருந்தும் வையமுற்றிலிருந்தும் நம் இனத்தின் மீது திணிக்கப்பட்டது. உலக நாடுகள் பகைவனுக்கு பகைவன் நண்பன் என்பார்கள். ஆனால் தமிழர்களை பொறுத்தவரை அனைவருமே பகைவர்களானார்கள். உலக நாடுகள் இருபத்தி ஏழுக்கும் மேற்பட்ட நாடுகள் கைகோர்த்து நிற்கின்றன. எத்தனை நாடுகள் களத்தினில் இருந்திருந்தாலும் புலிகளின் போர்ப்படை வெற்றி பெறும் என்ற நம்பிக்கையில் இருந்தோம். ஆனால் ஜூன் மாதத்திற்கு முன்பே புலிகளுக்கு ஆயுதங்கள் தாங்கி வந்த ஐந்து கப்பல்கள் வங்கக்கடலில் வைத்து தகர்க்கப்பட்டது. அதாவது வங்கக்கடலிலும் இந்து மகாக்கடல் பகுதி இந்தோனேசியாவுக்கும் கிழக்கே சர்வதேச எல்லையில் அந்த கடல் இருக்கும் பொழுது அக்கடல் அக்கப்பல் நொறுக்கப்பட்டது. அந்த கப்பல் எங்கெங்கே இருக்கிறது என்பதையும் அதனுடைய வரவுகளையும் துல்லியமாக கணித்து கொடுத்தது அமெரிக்க உளவுத்துறை கணித்து கொடுத்தது. சேட்டலைட்டிலிருந்து அவர்கள் தரவுகளை எடுத்து ஒவ்வொரு கப்பலும் எந்த இடத்தில் இருக்கிறது என்பதை துல்லியமாக கொடுத்தார்கள். தமிழகத்தில் இருந்து உயிர்காப்பு பொருளான உணவுப் பொருள்கள், வண்டி இயக்குவதற்கான எரிபொருள்கள், உயிர்காப்பு மருந்துகள் போன்ற பொருள்கள் இதற்கு முன்பு அம்மையார் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் அவர்கள் புலிகளுக்கு எதிராகவே சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வந்தவராக இருந்த போதிலும் கூட அவர்கள் இதையெல்லாம் கண்டு கொள்ளவில்லை. தேசிய தலைவரே சொன்னார், அவர்கள் நம்மை நெருக்குவார்கள் என்றார்கள். ஆனால் அம்மையார் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் எங்களுக்கு வரவேண்டியவைகள் யாதும் தடையின்றி வந்தன என்று தேசிய தலைவர் குறிப்பிட்டார். ஆனால் துரோகி, இன துரோகி கருணாநிதியின் ஆட்சி காலத்தில் முற்றிலும் முடக்கப்பட்டது. இங்கிருந்து தமிழகத்தில் இருந்து உயிர் காப்பு பொருளாக உணவுப் பொருள் மற்றும் உதவி பொருள் செல்வதை கருணாநிதி மிக துல்லியமாக கண்காணித்து அதை தடை செய்து விட்டார். இந்திய அரசு, குறிப்பாக சோனியாவின் அரசு, அங்கு புலிகளை அழித்தே தீர வேண்டும் என்ற கங்கணத்து கட்டி கொண்டு களத்தில் குதித்திருந்தது. அவரு ஜூன் மாதத்தில் இருந்தே போர் உச்சந்தொட ஆரம்பித்தது. இங்கு எமது தேசிய தலைவர் மீது ஒரு பக்கம் உயர் மதிப்பிருந்தாலும் இருந்தாலும் அவர் நல்லவர் மட்டுமல்ல, அநியாயத்துக்கு நல்லவராயிருந்தார். அநியாயத்துக்கு நல்லவராயிருந்தார். அதுதான் போர் சூழலுக்கு இந்த முடிவுக்கு காரணம். தாமே அழிந்தாலும், புலிகளுடைய கடைசி ஒரு புலி அழிந்தாலும் அப்பாவி சிங்கள மக்களை கை வைக்க கூடாது, அப்பாவி சிங்கள பெண்கள் குழந்தைகள் மீது நாம் தாக்கிவிடக் கூடாது என்ற போர் அறத்தில் வழுவாது நின்று போர் செய்ததால் நாம் நிறைய பின் பின்னடைவுகளை சந்திக்க வேண்டியிருந்தது. தான் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக அறந்தவறிய எந்த போரையும் அவர் செய்ய விரும்பவில்லை. கிளிநொச்சி கை போய்விட்டது. கிளிநொச்சிக்கு அடுத்தது அனந்தபுரம். அங்கிருந்து பின்வாங்குகிறது புலிகள் படை. உச்சக்கட்ட நெருக்கடியில் இருக்கின்ற அந்த வேளையில் முள்ளிவாய்க்கால ஒட்டி புலிகள் நகரும் வேளையில் நந்திக்கடல் குறுக்கே இருக்கிறது. அதை நீர் ஏரி என்று சொல்வார்கள். முல்லைத்தீவு என்பது ஒரு தீவு போன்ற மண்திட்டு. அதாவது முல்லைத்தீவுடைய வடபகுதி ஒரு கால்வாய் வங்கக்கடலோடு இணையும், தென்பகுதி முள்ளிவாய்க்கால் என்ற அந்த வாய்க்கால் வங்கக்கடலோடு இணையும். நிலத்திற்கு அப்படியே உட்புறம் மேல் திசையில் ஒரு நீண்ட ஏரி, நீரேரி என்று சொல்வார்கள். அது கடல் நீர் தான். அதை நந்திக்கடல் என்பார்கள். கடல் நீரால் சூழப்பட்டிருக்கும். அப்ப அந்த முல்லைத்தீவுக்கு உள்ளே வந்து விட்டால் கிழக்கே வங்கக்கடல், தெற்கே வடக்கே ஆறுகள், மேற்கே நீரேரி. இந்த ஒரு சுற்று வளைப்புக்குள் தான் இவர்கள் வர வேண்டும். அந்த நீரேரியில் இருந்து ஒரு பெரிய அணை கட்டியிருக்கிறது. சிங்கள இராணுவம் கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேர் அந்த நீர் ஏரி நீர் போக்குமுறை பகுதியிலே நிலை கொண்டிருக்கிறார்கள்.
புட்டம்மான் அவர்கள் அந்த நீர் ஏரியினுடைய அணைக்கட்டை உடைப்பதற்கு வேண்டிய வெடிமருந்துகள் எல்லாமே முன்கூட்டியே ஏற்பாடு செய்துவிட்டார். அதை உடைத்திருந்தால் ஐயாயிரம் பேர் ஒரு மணித்துளிக்குள் மாண்டிருப்பார்கள். நாம் இறக்கப் போகிறோம் என்பது உறுதியாகிவிட்டது. அந்த சூழலிலும் தலைவரிடம் அனுமதி கேட்கும் பொழுது மறுத்துவிட்டார். நாம் இன்று இறந்து விடலாம், ஆனால் அந்த நீர் ஏரி உடைப்பு என்பது எதிர்கால மனித குலத்திற்கே ஒரு பேரழிவு. மீண்டும் அந்த விளைநிலங்களை நிலங்களை மீண்டும் விளைநிலங்களாக மாற்றுவதற்கு பல நூறு ஆண்டுகள் பிடிக்கும். அப்படி ஒரு பெருங்கேடை செய்துதான் நாம் வெற்றி பெற வேண்டும் என்றால் அவ்வெற்றி வேண்டாம், தேவையில்லை. நாம் அழிவை சந்தித்தாலும் பரவாயில்லை, அணையை உடைக்க வேண்டாம் என்று கூறிவிட்டார். இவை அனைத்திலும் விட தமிழ் இன தலைவர்களின் துரோகங்கள், அங்கே ஈழத்திலே ஒவ்வொன்றாக துரோகிகளை அவர் நம்பி நம்பி ஆஹ் ஏமாந்தார் அல்லது பழிவாங்கப்பட்டார். போராட்டத்தில் ஈடுபடாத அமைப்புகள் என்பது எதுவும் இல்லை. அத்தனை அமைப்புகள், தொழிலாளர் அமைப்பு, விவசாய அமைப்பு அமைப்பு மாணவர் அணி, இப்படி பல்வேறு அனைத்து அமைப்புகளும் களத்தில் இறங்கி போராடின. அவைகள் அனைத்தையும் மிக சாதுரியமாக கருணாநிதி அவர்கள் முறியடித்தார். களத்தில் நின்ற ஒரு சில முக்கிய தலைவர்களை குண்டர் சட்டத்தில் கைது செய்தார். இப்படி எந்தெந்த வகையில் இப்போர் அங்கே நடக்கும் போருடைய செய்தி கூட வெளியே வராது. இரண்டாயிரத்தி எட்டு அக்டோபர் இரண்டாம் நாள் அன்று பொதுவுடைமை தத்துவவாதியான முதுபெரும் தலைவரான தா பாண்டியன் ஐயா அவர்கள் ஒரு போராட்டத்தை அறிவித்து களம் குதித்தார். எத்தனையோ தலைவர்கள், அவர்களின் பெயர்களை குறிப்பிட நான் விரும்பவில்லை. நிறைய பின்னூட்டமாக இருந்தார்கள், துணையாக இருந்தார்கள். பல்வேறு உதவிகள், உணவுப் பொருள், வேறு சில மருந்து, இப்படி பல்வேறு உதவிகளும் இத்தகைய தலைவர்கள் செய்தார்கள், அடைக்கலம் கொடுத்தார்கள். அவைகள் எல்லாம் மறுப்பதற்கில்லை. ஆனால் இப்படியெல்லாம் உதவிய தலைவர்கள் ஒரு சிலர் நேரடியாகவே தேசிய தலைவரை சந்தித்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட தலைவர்கள் இந்த உச்சக்கட்ட போராட்ட கல காலகட்டத்தில் ஏன் பின்வாங்கினார்கள் என்ற கேள்விக்கு மட்டும் இதுவரை விடை தெரியவில்லை.
ஐயா நெடுமாறன் போன்றவர்கள், வைகோ போன்றவர்கள், குளத்தூர் மணி, கோவை ராமகிருஷ்ணன் போன்றவர்கள், இங்கே திருமா திருமாவளவன், வேல்முருகன், மருத்துவர் ஐயா ராமதாஸ் போன்றவர்கள் எல்லாமே தமிழீழ விடுதலைக்கு ஆதரவாக நின்றவர்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தில் பெரும்பான்மையான தோழர்கள் ஆதரவாக நின்றவர்கள். எம் திரு எம்ஜிஆர் அவர்கள் காலத்தில் அவரே ஆதரவாக இருந்தவர். இப்படி இருந்த அத்துணை பேரும் ஒரு உச்சக்கட்ட போர் நடக்கின்ற காலகட்டத்தில் தடுத்திருக்க முடியுமா என்றால் முடியும். அக்டோபர் ரெண்டு இரண்டாயிரத்தி எட்டு ஐயா தா பாண்டியன் அவர்கள் போரை நிறுத்த வேண்டும் என்ற அறைகூவல் விட்டு ஒரு போராட்டத்திற்கான அறிவிப்பை முன்மொழிந்து களமிறங்கினார். ஆனால் இதுவரை நான் சொன்ன இப்படிப்பட்ட புலிகளுக்கு ஆதரவு நிலையெடுத்த தலைவர்கள் யாரும் அவரோடு அணியமாக சேர்ந்து அந்த போராட்டத்தை முன்னெடுக்க முன்வரவில்லை. போர் உச்சம் பெறுகிறது. ஜனவரி இரண்டாயிரத்தி ஒன்பது ஜனவரி காலகட்டத்தில் இங்கே தேர்தல் பிரச்சாரம் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. நடுவண் அரசு தேர்தல், அது மார்ச் தேர்தல் நடக்கிறது. அந்த ஜனவரி பதினாலு அன்று இரண்டாயிரத்தி ஒன்பது ஜனவரி பதினாலு அன்று தோழர் திருமாவளவன் அவர்களுக்கு புலிகளின் தலைமையிலிருந்து அழைப்பு விடுக்கப்படுகிறது. ஏதாவது செய்யுங்கள், நாங்கள் ஏதும் செய்வது ஏதும் செய்ய முடியாத ஒரு கையேறு நிலையில் இருக்கின்றோம், இறுதி நிலையை நெருங்கி கொண்டிருக்கிறோம். இன்று இருக்கும் உங்களோடு பேசுபவர்கள் நாளை பேச முடியாமல் போகலாம், ஏதாவது செய்யுங்கள் என்று அங்கே அழைப்பு விடுத்து கூறிய போது உண்மையிலேயே தோழர் திருமாவளவன் அவர்களால் அதை தாங்கிக் கொண்டு இருக்க முடியவில்லை. ஏதாவது செய்ய வேண்டும் என்று மனம் குமுறி பல தோழமை அமைப்புகளையும் இந்த விடுதலை புலிகளுக்கு இதுவரைக்கும் இதுவரைக்கும் ஆதரவு நல்கிய பல தலைவர்களையும் அணுகி ஒரு அறவழி போராட்டம், உண்ணாநிலை போராட்டத்தை முன்னெடுப்போம் என்ற முறையிலே ஆதரவு கேட்கின்றார். குறிப்பாக மருத்துவர் ஐயா அவர்களை இவர் அணுகி ஆதரவு கேட்கின்றார்.
அன்று மட்டும் அன்று மட்டும் மருத்துவர் அவர்கள், ஐயா மருத்துவர் அவர்கள் திருமாவளவனோடு சேர்ந்து அந்த போராட்டத்தில் களம் குதித்திருந்தால் இந்த கருணாநிதி இல்லை, எந்த கொம்பனாலும் இந்த போரை நடத்தியிருக்க முடியாது. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மத்திய அரசு அல்லது மாநில அரசு அனைத்து அலுவலகங்களும் போக்குவரத்தும் அனைத்துமே ஸ்தம்பித்திருக்கும். ஏனென்றால் இதே மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் ஈழத்தமிழர் பாதுகாப்பு மாநாடு என்ற ஒன்றை இதற்கு முன்பு நடத்திய பொழுது ஐந்து லட்சம் மக்கள் சென்னை கடற்கரையில் கூடினார்கள். ஊர்வலத்தின் தலைப்பு சென்னை கடற்கரையில் இருந்தது. ஊர்வலத்தின் பின்முனை தாம்பரத்திற்கு இங்க இருந்தது, வண்டலூர் கிட்ட இருந்தது. அவ்வளவு சென்னையை இரண்டாக பிளந்து விட்டது. அப்படிப்பட்ட ஒரு பெருங்கூட்டம். அன்று அறிக்கை விடுகிறார், ஐந்து லட்சம் மக்களை அணி திரட்டிய அவர் வெறும் ஐம்பதாயிரம் ஆயிரம் பேரை அணி திரட்ட முடியாதா? ஒரு வார சாலை போராட்ட, சாலை மறியல் போராட்டம், வன்னியர் சங்கத்தின் ஒரு வார கால சாலை மறியல் போராட்டம் தமிழகத்தில் எப்படிப்பட்ட விளைவுகளை உருவாக்கியது என்பதை இந்த இந்திய அரசும் இந்த மண்ணும் நிலமும் புலமும் அறியாதா? அப்படிப்பட்ட இளைஞர்களோடு விடுதலை சிறுத்தைகளும் சேர்ந்து களத்தில் இறங்கி இருந்தால் தமிழ்நாட்டில் ஏதாவது தப்பி இருக்குமா? உங்கள் போலீஸ் என்ன, காவல்துறை என்ன? நீங்கள் இந்திய ராணுவத்தை இறக்கி இருந்தாலும் அன்றே இருபது இருபத்தி ஒரு பேரு நெஞ்ச நிமித்தி துப்பாக்கிக்கு காட்டி உயிர் பலி இறந்தவன் வன்னியர் சங்க போராட்டத்தில். அந்த குடிவழி பிள்ளைகள் தான் இன்னைக்கு நூற்றுக்கணக்கான பேர் இறக்கவும் தயாராக களத்தில் இறங்கி இருப்பார்கள். ஆனால் அரசுக்கு சேதம், அதிகமான சேதம் உண்டாகி இருக்கும். நீங்கள் போர் நடத்தி இருக்கவே முடியாது. அப்படிப்பட்ட நெருக்கடியை உருவாக்கி இருக்க கூடும். ஆனால் இப்படிப்பட்ட தலைவர்களுக்கு வாய்ப்பு இருந்தும் ஏன் மௌனமானார்கள் என்பதுதான் இன்று வரை புரியா விடையாக, புரியா நிலையாக இருக்கிறது. அவ்வாறு திருமாவள திருமாவர்கள் உண்ணாவிரதம் இருந்த பொழுது, அவர் உண்ணாவிரதம் இருக்கும் முன்பு மருத்துவர் ஐயா அவர்கள் அறிக்கை கேட்கிறார். சரி, நீங்கள் முதல்வர் முதல்வர் வந்தால் நான் வருகிறேன் என்றோ ஏதோ சாக்கு போக்கு சொல்லி அப்புறம் இவர் போய் உட்காந்துட்டார். உண்ணாவிரத்துல உட்காந்தா யார் வந்தாலும் வாங்க, வராட்டி போன போங்க, நான் தனிமையில செத்தாலும் நான் சாவண ஒழிஞ்சு உண்ணாவிரத்துல இருந்து சாவு வரை உண்ணாவிரதம், அதுல இருந்து பின்வாங்க மாட்டேன். அவர் உண்மையாலேயே தான் போனாரு, சும்மா இதெல்லாம் விடல. உண்மையிலேயே திருமாவளவன் அந்த உணர்வு பூர்வமாக அந்த போராட்டத்தை அவர் அணுகினார். தோழர்களை கூப்பிட்டு, எனக்கு என்ன ஆனாலும் சரி, என்னுடைய உண்ணாவிரதத்தை நிறுத்துவதற்கு யாரும் முன்வரக்கூடாது, இரண்டு மூன்று நாள் பாருங்கள், அதற்குள் போர் நிறுத்தம் வரல என்றால் போராட்டத்தை வேறு மாதிரியாக நகர்த்துங்கள் என்று கூறிவிட்டு தான் அமர்கிறார். அந்த மூன்று நாளைக்குள் எப்படியாவது இந்த உண்ணாவிரதத்தை நிறுத்த வேண்டும் என்று எந்த மருத்துவர் மருத்துவரை அவர் போராட்டத்துக்கு அழைத்தாரோ அந்த மருத்துவர் ராமதாஸ் ஐயா மூலமே பழச்சாறு கொடுத்து அந்த உண்ணாவிரதம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. அதன் பிறகு திருமா அவர்கள் கருணாநிதி அவர்களால் சில அறிவுரைகள் புகட்டப்பட்டு அவர்களுடைய வேகமும் உணர்ச்சியும் பின்னுக்கு இழுக்கப்பட்டது. இதுதான் அன்றைய காலை சூழல். அப்ப இந்த நிலைக்கு பிறகு அடுத்து ஒரு பத்து பன்னிரெண்டு நாள், அதே ஜனவரி இருபத்தி ஒன்பது, அப்ப எந்த கடைசி ஆயுதம் திரும்ப உட்கார்ந்தாலும் ஒண்ணும் முடியல. இதுக்கு மேல எந்த தலைவர்களும் இந்த போரை நிறுத்துவதற்கான ஏற்பாடு எதுவும் செய்யற மாதிரி இல்லை. எங்கெங்க எந்த மாணவர் போராட்டம் எந்த போராட்டம் நடத்தலாம் அத்தனை போராட்டங்களும் இங்க தகர்த்து எறியப்படுது. இந்த மாணவர்கள் அணிதிரண்டவிடக் கூடாது என்பதற்காகவே கல்லூரிகளுக்கு விடுமுறை, விடுதிகளுக்கு விடுமுறை என்று விட்டு இரவோடு இரவாக கல்லூரி மாணவர்கள் அனைவரும் விடுதியில் இருந்து இழுத்து வீதியில் நிறுத்தப்பட்டார்கள். இப்படி எத்தனையோ கொடுமைகளை கருணாநிதி அரசு அது அன்று இந்த போரினை அடக்குவதற்கு தமிழகத்தில் எந்தவித உணர்ச்சியான போராட்டமும் வெடித்து விடாமல் இருப்பதற்கு ஆன அனைத்தையும் செய்து கொண்டிருந்த வேளை. இனி எந்த ஒரு முயற்சியும் போரை நடுத்து தடுத்து நிறுத்துவதற்கான வாய்ப்பாக தெரியவில்லை. இறுதி கட்டமாக பிப்ரவரி பத்தொன்பது உயர்நீதிமன்றத்தில் உள்ள வழக்கறிஞர்களும் சட்டக்கல்லூரி மாணவர்களும் போராட்டத்தை கையிலெடுக்கிறார்கள். எப்பொழுதுமே சட்டக்கல்லூரி போ மாணவர்கள் தான் போராட்டம் என்றால் முன்னிலையில் வந்து நிற்பவர்கள். இப்போராட்டமானது உச்ச நீதிமன்ற வளாகத்துக்குள்ளாலேயே நடத்தப்படுகிறது. அறவழி போராட்டம், உண்ணா உண்ணாநிலை போராட்டம் என்று இப்படி நடத்தப்படுகிறது. அப்படி நடத்தி உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதியே இந்த கட்டுக்கு கொண்டு வர முடியாத நிலை. அவருடைய அறைக்கே காவல்துறை உள்ளே சென்று விட்டது அடிப்பதற்கு. அங்கு அவரை தவிர அவருக்கு அடுத்த நிலையில் உள்ள நீதிபதிகள் எல்லாம் மண்டைகள் உடைக்கப்பட்டு குருதி கொட்டின. வழக்கறிஞர் மண்டைகள் எல்லாம் உடைக்கப்பட்டு குருதி கொட்டின. இறுதியாக ஒரு முடிவுக்கு வருகிறார் உயர்நீதிமன்ற உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்கள். அவருக்கு அடுத்த நீதிபதிகளை ஒருங்கிணைத்து ஒரு ஆலோசனை கூட்டத்தை கூட்டி இந்த அரசுக்கு எதிரான ஒரு வழக்கும் தீர்ப்பும் என்ற முறையில் அங்கே உசாவப்படுகிறது. இந்த இந்த உரையாடல் நடந்து கொண்டிருக்கின்ற அதே வேளையில் தமிழக அரசினுடைய உள்துறை செயலாளர், காவல்துறையினுடைய டிஜிபி, இப்படி அந்த உயர்மட்ட பொறுப்பில் இருந்தவர்கள் நீதிமன்ற வளாகத்துக்குள் சென்று அந்த நீதிபதி அந்த விசாரணை இவங்க பேசிக்கொண்டிருந்த அறைக்குள்ளேயே சென்று, அப்ப அன்று உயர் தமிழ்நாடு உள்துறை செயலாளராக இருந்த கேரளத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி அவர்கள், அவர் சென்று அங்கு நீதிபதியிடம் பேசுகிறார். நாங்கள் பேசி முடித்து விட்டு வருகிறோம், அது வரைக்கும் வெளியில இருங்கள் என்றார். முடியாது, நான் பேசுறதை கேட்டுட்டு தான் அப்புறம் நீங்க எதா இருந்தாலும் பேசலாம்னு சொல்லி இவங்க அதை பேச, அதுக்கு பிறகு இந்த தமிழ்நாடு அரசு டிஸ்மிஸ் செய்யப்பட வேண்டும், கலைக்கப்பட வேண்டும் என்று குற்ற வழக்காக பதிய வேண்டிய, தீர்ப்பு வழங்க வேண்டிய அந்த உரையாடல் ஒரு சிவில் வழக்காக மாற்றப்பட்டு அடிபட்டவர்களுக்கு ஒரு இழப்பீடு வழங்குவது போன்ற முறையில் அன்று மாற்றப்படுகிறது. இப்படியெல்லாம் இதுதான் இறுதி கட்ட போர். ஒரு நீதிபதியே, வழக்கறிஞர்களே, ஒரு நீதிமன்றமே ஈழப்படுகொலையை தடுக்க முன்னின்று தோற்று போன ஒரு போராட்டம். இதற்கு பிறகு தமிழகத்தில் எந்த போராட்டமும் எழவில்லை. அங்கே இலங்கையிலே போர் உச்சம் பெற்றது. முள்ளிவாய்க்காலில் போர் முடிவுற்றது. தமிழகத்தில் இருந்த ஒவ்வொரு உணர்வாளர்களும் தன்னிலை மறந்து என்ன செய்வது என்று தெரியாமல் ஒரு பைத்தியக்காரர்கள் போலவே ஒரு மாத காலம் அந்த மே மாதம் முழுக்க அலைய வேண்டிய நிலை எம்போட்டவர்களுக்கு ஏற்பட்டது என்பதே உண்மை. போன்றவர் நானெல்லாம் துவக்க காலத்தில் திராவிடர் கழகத்தில் பயணித்து பின்பு அதிலிருந்து விடுபட்டு எண்பத்தி மூன்று ஜூலை கலவரத்துக்கும் பிறகு வீரமணி அவர்கள் புலிகளுக்கு ஆதரவு நிலையை விலக்கிக் கொள்ளும்படி ஒரு அறிவிப்பில்லாத ஒரு ஆணை போன்று அவரை கொடுக்க, அதனால் கசப்புற்றுதான் கொளத்தூர் மணி, கோவை ராமகிருஷ்ணன், விடுதலை ராஜேந்திரன் போன்றவர்கள் எல்லாம் திராவிட கழகத்திலிருந்து வெளியேறினார்கள். அந்த காலகட்டத்தில் நானும் அதிலிருந்து வெளியேறினேன். பின்பு பாட்டாளி மக்கள் கட்சியில் ஒரு பத்தாண்டு காலம் பயணித்தோம். இந்த போர் உச்சக்கட்ட வரும்போது இரண்டாயிரத்துக்கும் பிறகான காலகட்டத்தில் எல்லாம் வேறு யாரையும் நம்புவதற்கு வழி இல்லை. அத்தனை அரசியல் கட்சி தலைவர்களும் சுயநலவாதிகளாக இருக்கிறார் என்ற அடிப்படையில் ஒட்டுமொத்த தமிழ் தேசிய இனத்தின் ஒரே நம்பிக்கை நட்சத்திரமாக ஐயா பழ நெடுமாறன் அவர்களை நாங்கள் நம்பினோம். அவர் அவர் அவரு கூடவே பின்தொடர்ந்தோம், அவர் வழியை பின்தொடர்ந்தோம். போர் முடியும் வரை, அந்த முள்ளிவாய்க்கால் இரண்டாயிரத்தி ஒன்பது போர் முடியும் வரை நெடுமாறன் ஐயா அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி அவருடைய எங்க இருந்தாலும் கூட்டம் நடத்துறது இருந்து எதா இருந்தாலும் அவருக்கு பின்னாடிதான் பயணிச்சுக்கின்னு இருந்தோம். பெரும்பாலானோர் தலைவனுடைய அந்த வெற்றுடலை காட்டிய பொழுது இறந்து விட்டார் என்ற முடிவுக்கு வந்து விட்டார்கள். என் போன்றவர்களுக்கெல்லாம் தலைவர் இறந்து விட்டார் என்றால் ஒன்று நாமும் இறந்து விட வேண்டும் என்ற அந்த அப்படிப்பட்ட ஒரு உளவியலில் அக்காலகட்டத்தில் நின்றிருந்தோம். நாம் இறந்து விடுவது என்றால் வெறும் தற்கொலை அல்ல. பாரதிதாசன் சொல்வார், சாகின்றாய் தமிழா நீ சாகு, சாகச் செய்வானை சாகச் செய்யும் பணியில் சாகு என்றார். அப்படிப்பட்ட தற்கொலை அவ்வாறான முடிவுக்கு. ஏனென்றால் நாங்கள் ஒரு பைத்தியத்தை போல் இருந்து கொண்ட நேரம் அது. ஏதாவது ஒன்று நடக்க வேண்டும் என்று செய்தி கொண்டு கொள்ள வேண்டும் என்ற அந்த மனவேதனையில் இருந்த காலகட்டத்தில் ஐயா அவர்கள் ஒரு ரகசிய அறிக்கை கொடுக்கிறார். தலைவர் உயிரோடு உள்ளார், அவர் சாகவில்லை. இந்த செய்தி எங்களுடைய அந்த எல்லை மீறிய போக்குக்கு தடை செய்தது. இப்போது புரிகிறது, இவ்வாறான ஒரு அசம்பாவிதம் நடந்துவிடக் கூடாது என்பதற்காக ஐயா நெடுமாறன் அவர்கள் அன்று இந்த செய்தியை வெளியிட்டாரா என்று எண்ண தோன்றுகிறது. ஏனென்றால் அவர் அன்றிலிருந்து இதை கூறி வருகிறார். கடந்த ஓராண்டுகளுக்கு முன்னாடி துவாரகை வருக வருகிறார், வந்தார், அவர் சொன்னபடியே வந்தார், சேவை கொடுத்தார். இந்த செயல்பாடுகள் எல்லாம் ஏன் என்ற கேள்விதான் நம்மை எழுப்புகிறது. துவாரகை வந்து என்ன சேவை போகிறார்? இல்ல தேசிய தலைவரே வந்தாலே இப்ப எழுபது எழுபத்தி ரெண்டு வயசு இப்ப இருக்கும், வந்து அவர் எதை அவர் முன்னின்று நடத்த போகிறார்? அப்ப இந்த பதினான்கு பதினைந்து ஆண்டு கால அளவில் உங்களுடைய கருத்தானது எவ்வாறான விளைவுகளை கொடுத்திருக்கிறது? ஆனா யாரா இருந்தா என்ன, தவறுன்னா தவறு தானே. இப்ப எந்த காலகட்டத்துல நம்மளுக்கு நெடுமாறன் ஐயா சொன்னது, ஓஹோ இது தவறாக இருக்குமோ என்று உறுதிப்படுத்துறது. எங்க உறுதிப்படுத்துறதுன்னா, இவர் துவாராக வரும்போது கூட நம்மளுக்கு அது உறுதியாகல, தேசிய தலைவர் இருக்காருங்கும் போது கூட உறுதியாகல. கடந்த நாடாளு நாடாளுமன்ற தேர்தலில் இந்த படுகொலையை செய்து முடித்த இந்திய தேசிய பேராய கட்சி காங்கிரஸ், அதுக்கு உடந்தையாக இருந்த திராவிட முன்னேற்ற கழகம், இந்த கூட்டணிக்கு வாக்கு செலுத்துங்கள் என்று தமிழக மக்களை சொல்வதற்கு அந்த வாய் எப்படி வந்தது? கூறிய வாய் ஐயா நெடுமாறனுடைய வாயா அல்லது வேறு யாருடைய வாயா என்பது நம்மால் உணர முடியவில்லை. ஏனென்றால் அவருக்கு புலிகளிடம் புலிகளுக்கும் அவருக்கும் உள்ள நெருக்கம் கிடைக்கப்பட்ட செய்தி அவரும் நம்மை போல ஆதங்கப்பட்டத்தில் ஆயிரத்தில் ஒரு மடங்கு கூட நாம் பங்கெடுத்திருக்க மாட்டோம். ஆனால் அந்த படுகொலையும் போர்க்கள காட்சிகளும் இன்னும் நம் நெஞ்சை விட்டு அகலவில்லை. இந்த கொலையெல்லாம் இந்த படமெல்லாம் ஐயா நெடுமாறன் அவர்கள் பார்த்ததில்லையா? இப்ப நெடுமாறன் தேசிய தலைவர் இருக்கார் என்ற அந்த அறிக்கையும், தலைவருடைய மகள் துவாரகை வந்து பேசுகிறார்கள் என்ற அறிக்கையும் இப்போது எதற்கு பயன்பட்டிருக்கிறது? புலிகளுக்கு இன்னும் ஐந்தாண்டு தடையை நீடிப்பதற்கு பயன்பட்டிருக்கிறது. இதை தவிர வேறு என்ன சாதனை அது செய்தது என்ற பல்வேறு ஐயங்கள் நமக்கு எழுகின்றன.
மேலான நேரத்துக்கும் ஆழமான கருத்துக்களுக்கும் நன்றிங்க ஐயா.
வையந்தழுவி வாழ்கின்ற தமிழ் உறவுகளுக்கும் டிஎன் மீடியா நேயர்களுக்கும் செவியெடுத்த அன்பருக்கும் எனது வணக்கத்தையும் நன்றியையும் உரித்தாக்குகின்றேன். நன்றி, வணக்கம்.